Welcome to Lathika tailors. இன்றைக்கி இந்த வீடியோ கடையில் தான் எடுக்கிறேன். டைம் ஆகி போச்சுன்னு மேலே வீட்டில் எடுக்கலை. பாருங்கள், இது முந்தானத்து நான் காமிச்சது. இதே மாதிரி சாட்டு நாலு சாட்டு காமிச்சிருப்பேன். இப்போ இது வந்து முந்தானத்து காமிச்சதோட தான். அதில் நான் வந்து இந்த ரெண்டு தையல் போட்டிருக்கேன். அது எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த ரெண்டு தையல் இப்போ உங்கள் முன்னாடி நான் போடுறேன். ஏன்னா முந்தானத்து போட்டது வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியல. ஃபஸ்ட் டைம் நான் போட்டது தெளிவாக தெரியல வீடியோவில். அதனால இப்போ நான் மறுபடியும் உங்களுக்கு தெளிவாக பக்கத்தில் வச்சு காமிக்கலான்ட்டு இந்த ரெண்டு லைன் நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு லைன் நான் போடலை. பாருங்கள், தெரியுதுங்களா? டிசைன் பாருங்கள் எப்படி வருதுன்னு. இது வச்சு தைச்சு முடிக்கும்போது தான் தெரியும் இந்த இந்த மாதிரி டிசைன் வரும். தெரியுதுங்களா? இந்த லைனை இதுதான் டிசைனு. இப்போ இந்த நான் இந்த ரெண்டு டிசைன் நான் உங்களுக்கு இப்போ நேரடியாக போட்டு காமிக்கிறேன். பாருங்கள் பாருங்க, இதுலேருந்து தான் இப்போ நான் இந்த ஃபஸ்ட் டைம் இதில் குத்துறேன். தெரியுதுங்களா? இதில் ஒரு முடி தொண்டை கட்டிட்டு சரியாக வாய்ஸ் நல்லா இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, முடி தையல் போட்டாச்சு. இப்போ இந்த கோட்டுக்கு நேராக தெரியுதுங்களா? பாருங்க பாருங்க, தெரியுதுங்களா? இப்போ இது போட்டாச்சு. இப்போ அடுத்த லைன் சரிங்களா? இங்கே தெரியுதுங்களா? தச்சு முடிச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா நூல் வருது இல்லையா, அது வேணால் கட் பண்ணுறதா இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணுறதா இருந்தால் இங்கே ஒரு முடி தையல் இங்கே போடணும்.
அது தெரியாமல் இருக்கிறதுக்கு வேண்டி நான் எக்ஸ்ட்ரா போடுறேன். முடி விழுந்துருச்சு, சரிங்களா? தெரியுதுங்களா? இப்போ இதை உள்ளே குத்தி எடுத்துடணும். உள்ளே குத்தி எடுத்து அடுத்தது அடுத்த கார்னருக்கு மூணாவது கட்டம் நான் போட்டிருக்கேன். இப்போ இப்போ உள்ளே குத்திக்கிறேன், அதுலேயே வெளியே எடுத்துக்கிறேன். அப்புறம் நாலாவது கட்டம் உள்ளே குத்தி எடுத்தாச்சு. இப்போ அஞ்சாவது கட்டம் முடி தையல் போட்டாச்சு. ஆச்சுங்களா? இப்போ அடுத்த கட்டம்
ரொம்ப பள்ளமா இருக்குங்க சார். அந்த ரோட்டுக்கு கல் எடுக்கணுமா சார்?
ஆச்சுங்களா? இப்போ அடுத்த கட்டம் தெரியாமல் ஒரு கால் வந்தனால கட் ஆகி போச்சு. அதனால தான் இது வந்து இன்ஷூட்டில் தான் நான் பண்ண போகிறேன்.
மண்ணு போடுறாங்க.
பாருங்க, தெரியுதுங்களா? ஓ பாருங்க, ஒரு லைன் பூரா போட்டாச்சு. தெரியுதுங்களா? இப்போ நான் மூணு லைன் போட்டேன். தெரியுதுங்களா? இது எப்படி அழகாக நிற்கிதுன்னு. இப்போது அடுத்த லைன் பார்க்கலாம். இந்த ஒரு இது மட்டும் நல்லா போட்டு காமிக்கிறேன். மிச்சம் வந்து இருக்கிற மூணும் வந்து நீங்கள் தான் போடணும். சரிங்களா? இதுலேயே உட்காந்து அப்புறம் நீங்கள் கட்டிங் இதெல்லாம் எப்போ பழகுவீங்க? சரிங்களா? அதனால் நான் இது இடையில இடையில உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். அந்த இதே வேணால் உங்களுக்கு எப்படி மாடல் வருங்கிறது.
ஆமா ஆமா, அவன் நான் போனேன், மண்ணு போடுறானே, மண்ணு போட்டு இதுல பண்றாங்க.
இவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இவர் அமராவதியில் பேசுறாப்புல. நான் ஒன்றரை லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கிறேன் அஞ்சு அஞ்சு பில்லர் போட்டு கொடுக்கறதுக்கு. என் இடத்துல பில்லர் போட்டுட்டு அவருக்கு காம்பவுண்ட் கட்டி கொடுக்குறேன்னு சொல்றாப்புல. இது என்ன நியாயம் அப்படின்னாப்புல. இல்லைங்கண்ணா, அவர் காம்பவுண்ட் கூட இப்ப கட்டாம விட்டாலும் நீங்க இதுல செவர் வச்சு தானே ஆகணும். செவர் வைக்கணுன்றது பிறகு அது உங்க நீங்க உங்க இடத்துல நீங்க செவர் வைக்க போறீங்க. நீங்க செவர் வச்சா அவருக்கு இது காம்பவுண்ட் ஆயிடுங்க. நான் செவர் வைக்கிறேன், வைக்காம போறேன், அது எங்க தேவையில்ல, அப்படியே கூட நான் போட்டு போவேன் அப்படின்னு. அவர் இடத்துல காம்பவுண்ட் வைக்க வேண்டியதானே அப்படின்னு. இல்லைங்க சார், வைக்கிறது வைக்கிறதுக்கு அவரு தானே செலவு அவர் காசு வச்சு தானே உங்களுக்கு செவர் வைக்கணும் அப்படின்னா, என் இடத்துல எதுக்கு அவர் செவர் வைக்கிறாரு? என் இடத்துல அவர் எதுக்கு செவர் வைக்கணும் அப்படின்னு. பாருங்க, நீங்க செவர் வைக்க தாய் வர மாட்டேன் அப்படின்னு எங்க இருக்காப்புல. அப்புறம் உடனே அங்க வரட்டும், எங்க சீக்கிரமா வருது, வர சொல்லுங்க, அவன் இங்க வர போறான், வந்து என்னன்னு பேச. அவன் கொஞ்சம் புரியாம பேசுறாப்புல, மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, காம்பவுண்ட் வேலை தேவையில்லைங்க சார். அங்க அங்க எதுக்கு போய் காம்பவுண்ட் கட்டுறீங்க? அவன் எப்படி இருந்தாலும் அவன் பில்லர் போட்டு அவன் இடத்துலயே அதை கட்டுறது வைங்க. அவன் செவர் கட்டி தானே சார் ஆகணும். அதை க்ளோஸ் பண்ணணும்னா விட்டுருங்க. நீங்க
தெரியுதுங்களா? இது ஒரு டிசைன்ஸ் மார்க்கிங்.
நீங்க எதுக்கு இப்ப இங்க காசு செலவழிக்கிறீங்க?
இப்படி கிராஸ் கிராஸாக வரும்.
அந்த உங்க இடம் இருக்குல்ல, அந்த இதுல மட்டும் பைப்பு போட்டு மேல மெட்டல் போட்டு விட்டுருங்க, அவ்வளவுதான்.
தெரியுதுங்களா? இது கலர் துணியில இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் துணி உங்களுக்கு கம்மியாக போட்டு காமிச்சதுனால இப்படி கொச கொசான்னு இருக்கிற மாதிரி ஃபீலிங் உங்களுக்கு போட்டேன்னா நீங்கள் அழகாக இருக்கும்.
அந்த ஓரத்துல சந்து இருக்கு இல்லையா, அந்த சந்தை மட்டும் ஒரு கேட்டு பைப் போட்டு
பெரிய துணியிலலாம் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இது ஒன்று ரெண்டு எடுக்காமல் ஒன்றரை ஒன்றரை எடுத்தோன்னே இன்னும் நல்லாயிருக்கும்.
இனிமேட்டா காம்பவுண்ட் கட்டி காம்பவுண்ட்
இது ரெண்டாவது ஸ்மாக்கி. இனி மூணு ஸ்மாக்கி நேற்று வந்து நான் அந்த மாதிரி சார்ட்டு காமிச்சிருக்கேன். அந்த மூணு சார்ட்டும் நீங்களே போட்டுக்கோங்க, ட்ரை பண்ணிக்கோங்க வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது. Thank you friends.
உங்க இடத்துக்கு வந்ததே வேலை செஞ்சாகணும்.